ஹalleluya. நன்றி பிதாவே. ஜெபம் என்பது தேவனை நினைவு கூறுவது. ஹalleluya. நான் தேவனை மறக்காமல் நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று நான் இந்த காலை நேரத்திலையும் மத்தியான வேளையிலும் இரவு நேரத்திலும் அவரை நான் இரவும் பகலும் நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதான் ஜெபம். ஆமென். ஜெப ஜீவியம் உள்ளவன் ஜெயத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்வதல்ல, ஜெயத்தை சுதந்தரிப்பான். ஹalleluya. வேதம் சொல்லுகிறது ஒன்பதாம் சங்கீதம் பதினேழாவது வசனம், துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். ஜாதிகள் என்றால் மக்கள். அப்போ துன்மார்க்கன் தேவனை மறக்கிறான். அப்படி என்றால் என்ன? துன்மார்க்கன் தேவனை நினைப்பது இல்லை. அவன் இந்த உலகத்திலே எப்படி வாழலாம், தீமையான காரியங்கள் என்ன என்பதை அவன் ஆராய்ந்து கொண்டிருக்கிறான். ஆனா வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் அவன் நீதிமான் அல்ல. அப்போ தேவனை மறக்கிறவன் துன்மார்க்கன். அப்ப ஜெபத்தை மறக்கிறவன் யார் என்பதை வேதம் சொல்லுகிறது. நீதிமான் ஜெபத்தை மறக்க மாட்டாங்க. அவன் தேவனோடு பேசுவதை அவன் ஒரு நாளும் தள்ளி போட மாட்டான். வெற்றி எங்கே இருக்கிறது என்றால், எதை நீ தள்ளி போடுகிறாயோ, எந்த காரியத்தை அப்புறம் செய்யலாம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம், நான் இன்று மறந்துவிட்டேன், என் தேவன் பார்த்து கொள்வார், அவர் நல்லவர் அல்லவா, அவர் மன்னிக்கிறவர் அல்லவா, அவர் ரத்தமே சிந்தி விட்டார், என்னை தண்டிக்கா போகிறாய் என்று சொல்லிக்கொண்டு ஜெபிக்காம இருக்கிறாய் அல்லவா? அப்பொழுது நாமெல்லாம் யார்? நீ தேவனை மறக்கிறாய். இரவும் பகலும் சத்ரு, வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்து விசேஷத்தில், சாத்தான் இரவும் பகலும் ரெண்டு வேளைங்க இடைவிடாமல் தேவனுடைய சமூகத்திலே போய் தன்னுடைய பிள்ளைகளை, தேவ ஜனங்களை குற்றப்படுத்துகிறான். என்ன குற்றப்படுத்துகிறான் என்றால், ரத்தமே சிந்தி விட்டீங்க பாருங்க அவங்க எப்படி இருக்கிறாங்க, ஒரு நன்றி இல்லாதவர்களாக. உங்களுக்கு நன்றியே சொல்ல, நீங்க எப்படி அவங்கள ஜீவனை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து பரலோகத்துல அநேக வாசஸ்தலம் உண்டு, நான் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், இப்படிலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆனா உங்க பிள்ளைகளை பாருங்க என்று சொல்லி இரவும் பகலும் நம்ம மேல் குற்றம் சுமத்து கொண்டிருக்கிறான். அப்போ அழுகிற சாத்தான், நரகத்துல தள்ளப்படுகிற சாத்தான் இரவும் பகலும் தேவனை சந்திக்கிறான். ஆனா நாமோ பரலோகத்துல நித்திய நித்திய காலமாய் வாழ போகிறோம் என்பது வாக்கு தத்தம் உண்டு. ஹalleluya. நித்திய ஜீவன் என்றால் என்ன? இந்த ஜீவனுக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை, இக்கரையிலிருந்து அக்கறை. ஆமென். வாழ்க்கை என்பது என்னங்க? இக்கரையிலிருந்து அக்கறை போகிறது, இக்கரையில இருந்து அழிந்து போவது அல்ல. ஆனா சத்ரு சொல்றான், அவன் பாருங்க இடைவிடாமல் கண்டினியூவா Keep on praying. அப்படின்றால் என்னங்க? உன்னுடைய ஜெபம் தேவனை நினைத்து கொண்டு. நீங்க சொல்லலாம், எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, நிறைய ஒர்க் இருக்கு, என் பிள்ளைகளை பார்த்துக்கணும், என் கணவருக்கு நல்ல காரியங்களை நான் கடமைகளை செய்யணும், என் மனைவிக்கு கடமையை செய்யணும், நேரமே இல்லை, இருபத்தி நாலு நேரம் பத்துல என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களா? பாருங்க, ஆண்டவர் இந்த உலகத்துல பிதாவின் சித்தம் செய்யும்படி தான் இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களுக்கும் எனக்கும் ஏன் இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொண்டால்தான் இந்த ஜீவியத்தில் நடக்க முடியும், பயணம் செய்ய முடியும். இது ஒரு யாத்திரை. ஹல்லேலூயா. உங்களுக்கு பாவத்தை குறித்து ஒரு அறிவு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாவம், பாதாளம், நரகம், வேதனை, அழிவு, இதெல்லாம் நமக்கு முன்னாடி இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. அழிவு முன்பாக இருக்கிறது, பாதாளம் முன்பாக இருக்கிறது, சத்ரு இரவும் பகலும் போறான். ஆனா ஜெபிப்பதும் ஆவிக்குரிய வாழ்ப்பதும் நமக்கு பின்னாடி இருக்கு. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் அப்புறம் சொல்லி நாம் முன்னாடி இருக்கிற காரியத்தை சுதந்திரத்துக் கொள்வோம். அப்ப அழிந்து விடுவோம். ஆதலால் பாவத்தை குறித்து பாவத்தை குறித்து அறிவு இருக்கு தவிர பாவத்திலிருந்து எப்படி விடுதலையாகணும்? பாவம் எங்க இருக்கு மக்களே? பாவம் எங்க இருக்கிறது? வாயை திறந்து ஜெபிக்கணும், கண்ணை திறந்து அவரை பார்க்கணும், கையை தூக்கி அவரை உயர்த்தி ஜெபிக்கணும். பாவம் எங்க இருக்கு தெரியுங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றா, உன் அவயங்களில் பாவம் இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. நான் நன்மை செய்ய வேண்டும் நினைக்கிறேன், ஆனா நன்மையோ என்னிடத்தில் இல்லை. தீமை என்ற ஒரு பிரமாணம் இருக்கு, ஒரு சட்டம் எனக்குள்ளே இருக்கு. காரணம் என்ன? என் அவயங்களை பாவ பிரமாணம் இருக்கிறது. நான் என் தேவன் பாவத்தை ஜெயித்து விட்டார், என் பாவங்கள்லாம் சுமந்து விட்டார். அப்ப நீங்க ஜெபிக்கிற பிள்ளைங்கிட்ட பாவம் வராதுங்க, கண்ணி வராது. சத்துரு பாருங்க, கண்ணி வச்சிருவான். வழியில உன் காலுக்கு சுருக்கு உண்டு. எவ்வளவு நமக்கு தடைகள் இருக்கு தெரியுங்களா? வேதத்தை வாசிங்க மக்களே. ஒரு பெரிய போதகர் சொன்னார், வேதத்தை திறக்கும் பொழுதெல்லாம் நான் பழங்கள் நிறைந்த ஒரு தோட்டத்துக்குள் நான் செல்கிறேன் என்ற உணர்வு எனக்குள்ளே வருகிறது. நல்ல வாசனை உள்ள பழங்கள். ஆமென். வேதம் திறந்தோன்னு தூக்கம் வருதா? எல்லாம் சொல்லுவோம், தூக்கம் வரலையா வேதத்தை படிங்க தூக்கம் வந்துரும் என்று சொல்லுவார்கள். ஏன்? கனநித்திர ஆவி. நீ வேதத்தை திறக்கும் பொழுதே நீ பரலோகத்தை சந்திக்கிறாய் என்பது அர்த்தம். பொதுவாக நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது நல்ல வேத புத்தகத்தை திறந்து வைத்து வாசிப்பேன். ஆமென். அவர் பேசிக்கொண்டே இருப்பார். வேதத்தை நான் மூடும் பொழுது என் கர்த்தர் பேசாமல் சென்று விட்டால் எனக்கு ஒரு உணர்வு வரும். ஆதலால் எப்பொழுதும் கர்த்தர் கொடுத்த நேரத்தில் நான் வேதத்தை திறந்து வைத்து, அப்பா நீங்க வந்து பேசுங்கப்பா பேசுங்கப்பா என்று சொல்லிக்கொண்டே இருப்பேன். வேதத்தை ஒரு நாள் நான் மூடி வைக்க மாட்டேன். இப்பொழுது இந்த லேட்டஸ்ட் உலகத்துல எல்லாம் மொபைல் வச்சுட்டாங்க. மொபைலை வைத்துக்கொண்டு பிரசங்கிக்கிறாய். ஆமென். மொபைலை வைத்துக்கொண்டு வேதத்தை வாசிக்கிறாய்.
பாருங்க, பழைய ஏற்பாட்டிலே பிரமாணங்கள் தோளிலே சுமக்கப்பட்டது. உடன்படிக்கை பெட்டி எங்கங்க தோளில சுமந்தாங்க. அவ்வளவு பெரிய கிருபங்க. ஆனால் நீ கையில கொடுக்கப்பட்ட புத்தகத்தை சுமக்க முடியாதபடி மொபைலை சுமந்து கொண்டிருக்கிற ஆவியே, நீ எப்படி பரலோகத்துக்கு போவாய்? ஹல்லேலூயா. வேதத்தை எப்படி கையாள வேண்டும்? வேதத்தை பெலிஸ்தர்கள் உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தர்கள் எப்படி சுமந்து கொண்டு போனார்கள்? மாட்டு வண்டியிலே கொண்டு போனார்கள். அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் தாவீதின் காலத்திலே மாட்டு வண்டியிலங்க, ஒரு மாட்டு வண்டியில வச்சு உடன்படிக்கை கொண்டு போறாங்க. கர்த்தர் பார்த்தார், அந்த மாடு தடம் புரண்டுகிறது எல்லாம் வேதத்துல இருக்கிறது. தடம் புரண்டும் பொழுது உடன்படிக்கை தொட்டோன்னா கர்த்தர் ஊசாவை அடித்து விட்டார். ஏன் தோல்ல சுமக்க வேண்டியதை நீ வண்டியில வச்சு கொண்டு போகிறாய்?